அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel VahisRecipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்கால் வச்சு பாயா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
புதினா கொத்தமல்லி இந்த பாயாக்கு போட்டிங்கன்னா தான் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும், நல்ல வாசமாக இருக்கும். நல்லா போட்டு எவ்வளோக்கு எவ்வளோ போகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு வதக்கிட்டு நம்ம வேக வச்சு வச்சிருந்த பாயா ஆட்டுக்காலையும் தூக்கி ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா, தேங்காய், கசகசா, முந்திரி பருப்பு, சோம்பு, பட்டை கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை தூக்கி ஊற்றிட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். பாயான்றது பார்த்திங்கன்னா நல்ல தண்ணியாக தான் இருக்கும். இடியப்பத்து கூட ஆப்பத்து கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சி ஜாரு எல்லாம் கழுவி ஊற்றிக்கலாம். இது ஆட்டுக்கால் நல்லா வெந்திருக்கு. நம்ம கலக்கி விட்டு குடிச்சு பார்த்து உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு போட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம்.
போகணுமான்னு தான் யோசிக்கிறேன். சரி போனால் போய் வடையும் தோசையும் திங்காமையா போகிறாங்க, மனுஷ மக்களாக போகிறாங்க.
மூடி போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சிங்கன்னா அந்த கசகசா சோம்போட ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி.